நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடு, பிளாட்டு, தோட்டம் வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய சேலம் பிளாட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நம்ம சேலம் ஏற்காடு அடிவாரம் கொண்டப்பாநாயக்கம்பட்டியில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஏற்காடு அடிவாரம் கொண்டப்பநாயக்கம்பட்டியில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சதுரடி மொத்தம் ஆயிரத்தி எழுநூறு சதுரடிங்க. தெற்கு திசையை பார்த்த வீடுங்க. இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. த்ரீ பிஹெச்கே வீடுங்க. த்ரீ பிஹெச்கே வீடுங்க. வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒன்னேகால் கோடிங்க. வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒன்னேகால் கோடிங்க. நம்ம ஏற்காடு அடிவாரம் கொண்டப்பா நாயக்கம்பட்டியில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், தொண்ணூற்றி ஆறு எழுநூற்றி எழுபத்தி ஏழு நாற்பது எட்நூற்றம்பத்தஞ்சு இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் சரியாக இருக்குதான்னு செக் பண்ணி நீங்கள் வீடு விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய சேலம் ஃப்ளாட் யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்கணும், விற்கணும், விளம்பரம் செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய Salem flat YouTube channel number கொடுத்துருக்குறோம். சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கொண்டப்ப நாயக்கம்பட்டியில் தனி வீடு த்ரீ பிஹெச்கே வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தெற்கு திசைங்க. இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒன்னேகால் கோடிங்க. வீட்டோட விலை ஒன்னேகால் கோடிங்க. நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.